ஓம் ஸ்ரீ மகா பெரியவாசரணம் தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் தலைப்பு வேத வேதம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று முறை வேறாயினும் முடிவு ஒன்றே சுருக்கமாக யஜ்ஞங்கள் என்றால் ஒவ்வொரு தேவதைக்கும் மந்திர துவாரா அகுதிகளை அர்ப்பணம் பண்ணுவது என்று அர்த்தம் ஒரு விதத்தில் அந்த மந்திரங்களே தேவதா ஸ்வரூபமாகவும் இருக்கின்றன இன்னொரு விதத்தில் ஆகுதி செய்யப்படும் திரவியங்களைப் போலவே இந்த மந்திராக்ஷரங்களும் தேவதைகளுக்கு ஆகாரம் மாதிரி ஆகி அவற்றின் சக்தியை விருத்தி பண்ணுகின்றன மந்திரம் என்பது இப்படி மல்டி பர்பஸ் அதாவது பல நோக்கங்கள் உள்ளதாக இருக்கிறது நாம் வரி கொடுக்கிறோம் அவையெல்லாம் ஒரே இராஜாங்கத்துக்கு போகிறவைதான் ஆனாலும் தொழில் வரி நிலவரி மோட்டார் வரி என்று பல வரிகளை செலுத்தும் போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரிடம் இருக்கிறது ஒவ்வொன்றுக்கும் தனியாக முத்திரை கடிதாசு இருக்கிறது அதுபோல ஒவ்வொரு கர்மாவுக்கும் மந்திரம் தேவதை திரவியம் காலம் எல்லாம் தனித்தனியே இருக்கின்றன இப்படி ஒவ்வொன்றுக்கும் கிரமம் வேறு வேறாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் பரம தாத்பரியம் பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ணுவதுதான் வெவ்வேறு ஆஃபீஸில் டாக்ஸ்களை கட்டினாலும் ஒரே கவர்மெண்ட்டுக்கு போகிறது என்ற அறிவு நமக்கு இருக்கிற மாதிரி பல தேவதைகளை உத்தேசித்து வெவ்வேறு யஜங்கள் செய்தாலும் எல்லாம் ஒரே பரமேஸ்வரனைச் சேர்கிறது என்ற ஞானத்தோடு பாவத்தோடு செய்ய வேண்டும் நாம் செலுத்துகிற வரி கணக்குகளையும் இப்படி வரி செலுத்துகிற நம்மையுமே கூட ராஜாவுக்கு அல்லது குடியரசானால் ராஜாங்க தலைவருக்கு தெரியாது பரமேஸ்வரனாகிய ராஜாவுக்கோ நம் ஒவ்வொருவர் விஷயமும் நமக்கே தெரிவதை விட நன்றாகத் தெரியும் யஜ்ய ரூபமான நம்முடைய வரியை சரியாக கொடுக்கிறோமா என்ற கணக்கும் அவனுக்கு தெரியும் அவனை ஏமாற்ற முடியாது ஒவ்வொரு யாக கர்மாவுக்கும் இவ்விதமாக மந்திரம் திரவியம் தேவதை என்று மூன்று உள்ளன வாயில் மந்திரம் கையில் ஆகுதி பண்ண வேண்டிய திரவியம் மனசில் தேவதையின் தியானம் ஓம் ஸ்ரீ மகா ஜெய் ஜெய ஹர ஹர சங்கர